ராமேஸ்வரத்திற்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையே கப்பல் சேவை தொடங்கப்படும் என மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சர் சர்வானந்த சோனாவால் தெரிவித்தார். மும்பையில் நடைபெறும் கடல்சார் வார விழாவில் பேசிய அவர், ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே கப்பல் சேவையை தொடங்க இலங்கையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இலங்கை கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் அனுர கருணாதிலகே பங்கேற்ற நிலையில் இருவரும் இது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டனர். ஏற்கனவே நாகை காங்கேசன்துறை இடையே கப்பல் சேவை நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கேரளா மாநிலம் இடுக்கியில் நண்பர் ஒருவருக்கு சக நண்பர்கள் இணைந்து ஒரு வேனை பரிசளித்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனமழையால் டெம்போ டிராவலர் வேன் அடித்து செல்லப்பட்ட நிலையில் தனது நண்பருக்கு உதவும் வகையில் ஒரு புதிய வேனை சக நண்பர்கள் வாங்கி கொடுத்துள்ளனர். இந்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.